Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, follicular study பண்ணி ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஆனால் பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. பத்து வருஷம் கழித்து மேரேஜ் ஆகி ப்ரெக்னென்ட் ஆகும்போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கே நம்ம ரொம்ப ரொம்ப பயப்படுறோம். பட் இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா ஹோப்போடு ட்ரை பண்ணி அதுவும் வெயிட் லாஸ்லாம் பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். follicular study பண்ணும்போது இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் நீங்கள் எதுவுமே நீங்கள் வீட்டில் எதுவும் ஃபாலோ பண்ணாமல் நேராக follicular study பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதை விட follicular study பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் உங்கள் பாடியை அதுக்கு நீங்கள் தயார்படுத்திட்டு பண்ணுறது இன்னும் பெட்டர். ஸோ உங்களோட எக்கு க்ரோத் குவாலிட்டி, சில விஷயங்கள், ரெமிடிஸ் இதெல்லாம் எடுக்கும்போது அந்த follicular study success ஆகிறதுக்கான சான்ஸும் அதிகம். இப்போ இந்த சிஸ்டர் பத்து வருஷம் கண்டிப்பாக அவங்க ட்ரீட்மெண்ட் follicular study பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பத்து வருஷத்தில் அவங்க follicular study ஐயுஐலாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பத்து வருஷம் கழித்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்கு காரணம் அவங்க சில விஷயங்கள், ரெமிடிஸ் அண்ட் வெயிட் லாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, follicular study ஒரு நல்ல ஒரு பேசிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தட், ஓரளவு அஃபோர்டபுளானது தான். காசு ரொம்ப வராது follicular ஸ்டடிக்கு. ஓரளவு நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து follicular study பண்ணலாம். ஆனால் அது வந்து சீக்கிரம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்ம எஃபர்ட் போட்டால் அது ரொம்ப வந்து நல்லது, சீக்கிரம் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இந்த சிஸ்டர் ஒரு அஞ்சு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபாலோ பண்ணது. கூடவே பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா எண்பது கிலோலேருந்து அறுபது கிலோ கம்மியாயிருக்காங்க. டுவெண்ட்டி கேஜி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப மெயினானது அவங்க ஃபாலோ பண்ணது. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வெயிட் வந்து ரொம்ப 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 முக்கியம். இப்போ இந்த சிஸ்டர் வந்து அவங்களுக்கு பிசிஓடி இருக்குது, அதை பற்றிலாம் எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் வெயிட் வந்து அவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. கம்மி பண்ணி அஞ்சு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க follicular study பண்ணிவிட்டு ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. பத்து பத்து வருஷம் அஞ்சு மாதம் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? வெயிட் லாஸ் பண்ணதுனால தான் அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. நான் ஷுவராக சொல்லுவேன். வெயிட் வந்து ரொம்ப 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 ப்ராப்ளம். வெயிட் கெயின் அதிகமாக இருக்குது, ஒபேஸாக இருக்கீங்க, இல்லைனா உங்கள் ஹைட்டை தவிர்த்து உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லைன்னா அதுவுமே பிரச்சனை தான். ரொம்ப நம்ம குண்டாக இல்லாட்டி கூட நமக்கு வந்து குழந்தை தள்ளி போகுது, நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லைன்னா அதை வந்து வெயிட்டை கம்மி பண்ணுறது நல்லது தான். இவங்க வந்து டுவெண்ட்டி கேஜி கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ follicular study பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது நல்லது. அது போக வேறு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கு குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்கலாம். ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து எடுக்கணும். ஃபோலிக் ஆசிட் எதுலலாம் நிறையா இருக்குன்னா பச்சை காய்கறி, நீர் காய்கறி, பயறு வகைகள், ஃபிஷ்ஷு, எக்கு, பாதாம், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஃபோலிக் நிறையா இருக்குது. பயறு வகைகள் எல்லாமே. ஸோ முடிஞ்ச அளவு இந்த மாதிரி உணவுகளை வந்து ரெகுலராக எடுங்க டயட்டில். அதே மாதிரி ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா மெயினாக எக்கு குவாலிட்டி. இது போக விட்டமின் சி, டி இந்த மாதிரி உணவு வந்து பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பன்னீர், மஷ்ரூம் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி பன்னீர் எடுக்கலாம்னு சொல்லும்போது நிறைய பேர் பால் வந்து இப்போ பிசிஓடி இருக்கவங்க எடுக்கக்கூடாது, பன்னீர் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம். நம்ம பால் எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா டெய்லி அதை எடுப்போம், அதில் சுகர் போட்டு எடுப்போம், அதுதான் பிரச்சனை. நீங்கள் அதை பன்னீரை உணவுகளில் நீங்கள் எடுக்கும்போது அது பிரச்சனை கிடையாது. அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்க, ஒரு ஒரு ரெண்டு சப்பாத்தி நிறைய பன்னீர் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் நாலு சப்பாத்தி பன்னீர் சாப்பிட்றீங்கன்னா பிசிஓடி இருக்குன்னா பிரச்சனை. நீங்கள் பன்னீர் எடுக்கும்போது கார்போஹைட்ரேட் அளவை நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து வராது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவலேஷனில் பிரச்சனை இருக்கிறவங்க, எனக்கு ஓவலேஷனே ஆகலை, நான் இதுக்கு முன்னாடிலாம் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து எக்கு ரிலீஸ் ஆகலை ஓவலேஷனில் அப்படின்றவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது உங்களுக்கு ஓவலேஷன் பிரச்சனை ஃபாலிகுலர் ஸ்டடியில் வராது. ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இது தவிர்த்து ரெமிடின்னு பார்த்தீங்கன்னா வெந்தய tea, clove water, seed cycling, கலர்ச்சிக்காய், தண்ணீர் வீட்டான் கிழங்கு, அப்படி இல்லைனா கருஞ்சீரகம், வெந்தயம், மோமோ, இந்த மாதிரி எந்த ரெமிடி வேணாலும் பிஃபோர் ஃபாலிகுலர் ஸ்டடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுக்கலாம். இப்போ இந்த சிஸ்டர் என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க சொன்ன மெசேஜை நான் ரீட் பண்ணிடுறேன். ஐ ஆம் ப்ரெக்னென்ட், உங்கள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணேன், thank you so much must அக்கா, I love you, உங்கள் ஆ I love you, நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோ வாட்டர் எடுத்திருக்காங்க. க்ளோ வாட்டருன்றது என்னது? கிராம்பு தண்ணீர். ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது எக் ரிலீஸ் பிரச்சனை வருது, எனக்கு எக் ரிலீஸ் ஆகலை, இன்ஜெக்ஷன் போடுறாங்க ஆகலை அப்படின்றவங்க ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போதே க்ளோ வாட்டர் எடுக்கலாம். எப்போ எடுக்கணும் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பீரியட் ஆனதில் இருந்து உங்களுக்கு கருமுட்டை வெடிக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்கல்ல, அது வரைக்கும் க்ளோ வாட்டர் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுங்க. நம்பர் டூ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப மூச்சு வாங்குது எனக்கு, கொஞ்சம் நான் மெதுவாக பேசணும்னு நினைக்கிறேன். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ நட்ஸில் எது இதெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் அண்ட் வால்நட் ரொம்ப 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 நல்லது. ரெண்டுமே ஈக்குவல் சத்து. பாதாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, சாரி வால்நட் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ வால்நட் வந்து எனக்கு எடுக்க முடியுன்றவங்க எடுங்க கண்டிப்பாக. மற்றபடி பாதாம் எடுத்தால் மட்டும் கூட போதும், அதுவும் சத்து தான், எக் க்ரோத்துக்கு ஷியராக ஹெல்ப் பண்ணும். நம்பர் த்ரீ வந்து பட்டர்ஃப்ளை யோகா பண்ணியிருக்காங்க. இது நான் சொல்லியிருக்கேன்ல, ஃபர்டிலிட்டி பூஸ்டர். நீங்கள் வந்து எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு, ரிலீஸ் ஆகிறதுக்கு, இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு இந்த யோகா வந்து ஹெல்ப் பண்ணும். யோகா, எக்ஸசைஸ், வாக்கிங், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் ஆஃப்டர் ஓவலேஷனும் கண்டினியூ பண்ணுங்கள். ரொம்ப நேரம் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் நீங்கள் பிஃபோர் ஓவலேஷனுக்கு பண்ணதை பாதிக்கு குறைச்சி நீங்கள் ஆஃப்டர் ஓவலேஷன் பண்ணலாம். அதில் ரொம்ப ஈஸியாக எல்லோரும் பண்ணக்கூடியது, எல்லாராலையும் பண்ண முடிகிறது இந்த பட்டர்ஃப்ளை யோகா.
நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பொதுவாக எக்ஸசைஸ்னு சொல்லியிருக்காங்க. ஃபெர்டிலிட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு தனியாக எக்ஸசைஸ் இல்லை, யோகா தான் இருக்குது. ஃபெர்டிலிட்டி யோகா அப்படின்னு இருக்குது. Fertility yoga healthy life history அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வரும், அந்த யோகா பண்ணலாம். அது கூடவே எக்ஸசைஸ் என்ன பண்ணலான்னா பேசிக்காக பிகினர் எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணலாம். ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து ரொம்ப இந்த குதிக்கிற மாதிரி ரொம்ப மாங்கு மாங்குன்னு குதிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது வேணாம். கொஞ்சம் செட்டிலாக கேப் விட்டு கேப் விட்டு ஒரு டென் டென் செட்டாக கேப் விட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. நெல்லிக்காய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு, அதனால தான் அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெல்லிக்காய் வந்து எப் எதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா விட்டமின் சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த எக்கு குவாலிட்டிக்கு அது ரொம்ப முக்கியம். அது வந்து இந்த நெல்லிக்காயில் இருக்குது. இப்போது நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடிலாம் பண்ணுறோம், அது வந்து அது வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியில் நான் நிறைய இடத்துலலாம் சொல்லியிருக்கேன். ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது நம்ம கருமுட்டையோட அளவு சைஸும் எண்டோமெட்ரியத்தோட சைஸ் தான் தெரியும். அந்த கருமுட்டையோட குவாலிட்டி வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியில் தெரியாது, ஐயூஐலையும் தெரியாது. அப்போ அதோட குவாலிட்டி கம்மியாக இருக்கிறனால கூட ஃபாலிகுலர் ஸ்டடி ஃபெயில் ஆகலாம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபாலிகுலர் ஸ்டடி நமக்கு ஃபெயில் ஆகுது இல்லைனா ஃபெயில் ஆகக்கூடாதுன்றவங்க எக்கு குவாலிட்டியில் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். நான் அதை தான் முதையே சொன்னேன். அதுக்கு விட்டமின் சி, டி, ஃபோலிக் ரொம்ப முக்கியம். அந்த விட்டமின் சி இருக்கக்கூடியதில் முக்கியமானது நெல்லிக்காய். நெல்லிக்காய், ஆரஞ்சு, மாதுளை, கிரேப்ஸு, பெரிஸு, ஸ்ட்ராபெரி, இதில் எல்லாத்தையுமே விட்டமின் சி நிறையா இருக்குது. ஆனால் எல்லாராலையும் நம்ம எடுக்கக்கூடியது நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து ரொம்ப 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 நல்லது. எக்கு க்ரோத்துக்கு, ஒவிலேஷனுக்கு, வெயிட் லாஸ்க்கு, ஸ்கின்க்கு, ஹேர்க்கு எல்லாத்துக்குமே நெல்லிக்காய் நல்லது. நெல்லிக்காயோட பெனிஃபிட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம எடுக்காமல் இருக்க மாட்டோம். அவ்வளோ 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 நல்லது. நெல்லிக்காயை நீங்கள் கடிச்சும் சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டும் சாப்பிட்லாம். இதெல்லாம் தான் இந்த சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் பத்தாயிரம் thank you சொல்லியிருக்காங்க. வெயிட் லாஸ் நான் பண்ணேன் டயட் இருந்து, நான் வந்து ஃபைவ் மந்த்தாக ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறேன்க்கா, இப்போ டூ மந்த்தாக நான் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பத்து வருஷம் கழிச்சு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனது. மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கே ஐயூ ஐவிஎஃப் தான் பண்ணணும்னு டாக்டர்ஸ் இப்போ பயமுறுத்துறாங்க. பத்து வருஷம் கழிச்சும் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க. ஹோப்போடு ட்ரை பண்ணுங்கள். ஃபாலிகுலர் ஸ்டடி ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். ட்ரீட்மெண்ட் போய் நம்ம குழந்தை பெற்றுக்கிறோமே அப்படின்னு பயப்படாதீங்க. நமக்கு தேவை வந்து நம்ம உடம்புக்கு என்ன நீடோ நம்ம அதை பண்ண போகிறோம். அதனால ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணுறதுலாம் தப்பு கிடையாது. அதை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்கள் சைட்லேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணினீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும் அலையாமல் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.